Chennai யில புதுசா இப்படி ஒரு மெஸ்ஸை மயிலாப்பூர்ல ஓபன் பண்ணிட்டாங்க. அதுவும் உங்க மெனு இலையில நிரல், இதை படிச்சாலே உங்களுக்கு பசிக்க ஸ்டார்ட் ஆயிடும். இவங்களோட இந்த கடல் உணவு சோறுல ஆரம்பிச்சு திண்டுக்கல் குறும்பாடு நெய் ரோஸ்ட், கொங்கு காளான் பிரட்டல், புதுக்கோட்டை முட்டை மாஸ், நீலகிரி கோழி வறுவல்னு தமிழ்நாட்டுல இருக்க பல பிளேவர்ஸை ஒரே இடத்துல சாப்பிட நாங்க போன ஸ்பாட் தான் இந்த தமிழ் கூட மெஸ். ஃபர்ஸ்ட் இந்த வசந்த நீர் நொங்கு சர்பத், இதோட இடிச்ச நாட்டுக்கோழி ரசம். நெக்ஸ்ட் ஃபிஷ் ஃப்ரை, பிரான் தொக்கு, மீன் குழம்பு, பாயாசமோட சர்வ் பண்ற இந்த சீ ஃபுட் மீல்ஸ். இதோட தனியா ஆர்டர் பண்ண சிக்கன் அண்ட் ரொம்ப ரேரா கிடைக்கிற சுவரொட்டி, வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். இப்படி ஒரு திக்கான மீன் குழம்போட ஒயிட் ரைஸ் அண்ட் சைட் டிஷ்லாம் சாப்பிட பட்டாசான டேஸ்ட். அதுலயும் திண்டுக்கல் மட்டன் ரோஸ்ட்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஆல்சோ இங்க இருந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியும் சாப்பிட சூப்பரா இருந்தது. ஃபைனலா சிவப்பு குருணை அரிசி பாயாசம், அவ்வளவுதாங்க. சோ மயிலாப்பூர் தமிழ் கூட மெஸ் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க.